குபேரா பட்டுல வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் வந்து சில்வர் கொடுத்துருக்காங்க. ரேட் வந்து cheap and best. Colour chart பாருங்க, சேலை பாருங்க, பிளவுஸ் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. டிஜிட்டல் போட்டிருக்காங்க. சேலை பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. கலர் சார்ட் பாருங்க, சூப்பர். ஃபுல்லாக V I P colour chart. Colour chart பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. ஆரி வரைக்கு பிளவுஸ் தனியாக கொடுத்துருக்காங்க. கலர் சார்ட் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. இதே நீங்கள் வெளியே போய் வாங்கினான்னு வச்சுக்கோங்க, தொள்ளாயிரம் ஆயிரம் ரூபா போடுவாங்க. சுப்லக்ஷ்மிக்கு விசிட் பண்ணுங்க. ரேட் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் இருக்கு. சில பேர் வந்து அக்கோபா டிஷ்யூ வெறும் நானூற்றி அறுபது. சேலை எவ்வளோ சூப்பர் சேலை பாருங்க. ஃபோர் சிக்ஸ்டி ஃபுல் சாரீஸில் ஜருகி இருக்கும். ரேட் வந்து சீப் அண்ட் பெஸ்ட், வெறும் நானூற்றி அறுபது ரூபா. வணக்கம், நான் வந்து ஸ்ரீ சுப்புலட்சுமி டெக்ஸ்டைல்லேருந்து பேசுகிறேன், மதுரை. நம்ம வந்து இப்போ காமிக் போகிறது வந்து ஃபுல்லாக உங்களுக்கு திவாலி கலெக்ஷன், எக்கச்சக்க கலெக்ஷன் வந்திருக்கு. லோ ரேஞ்ச் வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் ரேட்டில் வந்து நூறுரூவாலேருந்து ஸ்டார்டிங் இருக்கும். அதுக்கு வந்து ஹை எல்லா ரேஞ்சில் கிடைக்கும். நான் இப்போ வீடியோவில் வாங்க ஒரு ஒரு ரகம் காமிக்கிறேன். இது பாருங்கள், வெறும் பட்டு மாதிரி ஃபுல்லாக கான்ட்ராஸ்ட்டு பார்டர். ரேட் வந்து சீப் அண்ட் பெஸ்ட் முந்நூற்றம்பது ரூபா. வெறும் த்ரீ ஃபிஃப்டி ரேட்டில். சேலை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. கலர் சார்ட் எக்கச்சக்க இருக்கும். இது வந்தால் நான் வீடியோவில் உங்களுக்கு ஆறு பீஸ் சாம்பிளுக்கு காமிக்கிறேன். டிசைன் கலர் சார்ட் நிறைய கிடைக்கும். ரேட் வந்து வெறும் முந்நூற்றம்பது ரூபா. சூப்பர் சேலை வித் ப்ளவுஸ் ஃபுல்லாக இதில் கோல்டு ஜரி போட்டிருக்கும், சில்வர் கூட இருக்கும். ஃபுல்லாக கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. வெறும் முந்நூற்றம்பது ரூபா. அடுத்து பாருங்கள், சாஃப்ட் சில்க். சாஃப்ட் சில்க்னு வந்து பட்டிலே கொடுத்துருக்காங்க. Soft silk with contrast border. இல்லை உள்ளே ஃபுல்லாக இஷ்டம் இது வந்து டிசைன் வரும். ரேட் பார்த்தோன்னே வெறும் த்ரீ நைன்ட்டி, முந்நூற்றி தொண்ணூறில் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சேலை. இது வந்து நம்ம சப்போஸ் வெளியே போய் வாங்கினான்னு வச்சுக்கோங்க, ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வரும். வெறும் த்ரீ நைன்ட்டி. கலர் சார்ட் வந்து இதில் நிறைய இருக்கும். நான் ஒரு வீடியோவில் ஆறு பீஸ் காமிக்கிறேன், ஏன் எவ்வளோ பீஸாக போட முடியாது. நிறைய ரகம் வச்சுருக்கோம். இது மட்டும் கிடையாது, ஃபேன்சி இன்ஸ்கர்ட்டு நைட்டி எல்லா ரகம் வச்சுருக்கோம். சாரீஸில் வந்து ஸ்பைசி சில்க்கு ஃபுல்லாக இருக்கும். ஒரு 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 ரகம் பாருங்கள், நான் காமிக்க போகிறேன். இதை பாருங்கள், சில்வர் சில்க் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு, சைனிங் இருக்கும் சில. ஸ்பைசி சில்க் இதில் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஒரு பீஸ் காமிக்கிறேன் உங்களுக்கு, பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஃபுல்லாக சில்வர் வரும், சாஃப்ட் கிளாத் வரும், கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து இம்போஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரேட் வந்து உங்களுக்கு cheap and best four seventy. Full silver வரும், கான்ட்ராஸ்ட் பார்டர், கான்ட்ராஸ்ட் முந்தி, சைனிங் சேலை, ஸ்பைசி சில்க். இது வந்து சில்கில் கொடுத்துருக்காங்க. Four seventy only four. அடுத்து இதை பாருங்க, இது வந்து கோல்டு ஜரியில் soft silk, contrast border. Rate வந்து வெறும் ஐநூற்றி இருபது ரூபா. சீப் அண்ட் பெஸ்ட். நிறைய கலெக்ஷன் வச்சிருக்கோம். இது மட்டும் கிடையாது, நான் ஃபுல்லாக சாம்பிளில் போட்டு முடியுது. எக்கச்சக்க கலெக்ஷன் வச்சிருக்கோம். வெறும் வந்து ஐநூற்றி இருபது ரூபா ரேஞ்சு பாருங்க. ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு, சூப்பராக இருக்கும். இந்த ரேட் வந்து உங்களுக்கு இந்திய எங்கேயுமே கிடைக்காது. இதே வந்து நம்ம ஷோரூமில் போய் வாங்கினான்னு வச்சுக்கோங்க, ஆயிரத்தி ஐநூறு அந்த ரேஞ்சு போடுவாங்க. இங்கே வந்து கடைக்கு விசிட் பண்ணாங்க. வெறும் ஐநூற்றி இருபது ரூபா. நிறைய கலெக்ஷன் வச்சுருக்கோம். திவாலி கலெக்ஷன் ஃபுல்லாக வந்திருக்கு, நிறைய ஐட்டம் வந்திருக்கும். வந்து வந்து பாருங்கள். அடுத்து இதை பாருங்க, டிஷ்யூ மாடல். டிஷ்யூவில் வந்து கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க.
ரேட் வந்து வெறும் உங்களுக்கு ஃபோர் எயிட்டி, நானூற்றி எண்பது. டிஷ்யூ கிளாத்து, டிஷ்யூ சைனிங் இருக்கும். ஃபுல்லாக புட்டா கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பார்டர் இருக்கும். கலர் சார்ட் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது மட்டும் கிடையாது, கலர்ஸ் இன்னும் நிறைய இருக்குது, டிசைன் நிறைய இருக்குது, மாறிட்டே இருக்கும். வெறும் வந்து உங்களுக்கு ஃபோர் எயிட்டி இந்த ரேட்டு எங்கேயுமே கிடைக்காது. சுப்புலட்சுமிக்கு விசிட் பண்ணுங்க, நிறைய ரகம் வச்சுருக்கோம். வந்து வந்து பாருங்கள். ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஃபோர் எயிட்டிக்கு இந்த குறையுமே கிடையாது. சேலை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. முந்தி இது வந்து ஃபுல்லாக கான்ட்ராஸ்ட் வரும். ஃபுல் ஃபுல் சாரீஸில் புட்டா இருக்கும். கோல்டன் ஜரியில் வெறும் நானூற்றி எண்பது. அடுத்து பாருங்கள், டிஷ்யூவில் வந்து பின்னி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃபுல் சிரோஸ்கி போட்டிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பார்டர் இருக்கும். ஃபுல் சாரீஸில் வந்து கோல்டன் ஜரி பார்டர் இருக்கும். ஃபுல்லாக இதில் புட்டா புட்டா இருக்கும். ரேட் நம்ம வந்து பார்த்தோன்னே வெறும் ஐநூற்றி முப்பது ரூபா. ஐநூற்றி முப்பது ரூபாயில் சேலை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஃபுல் கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ ட்ரெண்டிங் மாடல் இருக்குது. இது வந்து ஸ்பைசி சில்க் சொல்கிறாங்க. இதில் நான் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஐநூற்றி முப்பது ரூபாயில் எவ்வளோ சூப்பர் சேலை பாருங்கள். வெறும் ஐநூற்றி முப்பது. இது வந்து முந்தி முந்தி பாருங்கள், ஃபுல்லாக கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஃபுல் சாரீஸில் கோல்டு ஜரிகை இருக்கும். வெறும் ஐநூற்றி முப்பது ரூபா. கடைக்கு விசிட் பண்ணாங்க. இது மட்டும் கிடையாது, நிறைய ரகம் வச்சுருக்கோம். எல்லா ரகம் வச்சுருக்கோம். கடைக்கு வந்து வந்து பாருங்கள். சப்போஸ் ஹோல்சேல் ஹோல்சேல் சேல்ஸ் பண்ணுறாங்கன்னா கடைக்கு விசிட் பண்ணாங்க. நிறைய ரகம் வச்சுருக்கோம். இது பாருங்கள், டிஜிட்டல் காட்டனில் குஞ்சு வச்சதை சூப்பர் சேலை போட்டிருக்காங்க. திவாலி ஸ்பெஷல் ஐட்டமு. ரேட் வந்து பார்த்தோன்னு வெறும் ஐநூற்றம்பது ரூபா. ஃபைவ் ஃபிஃப்டியில் சேலை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி டிஜிட்டல் போட்டிருக்காங்க. சேலை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. கலர் சார்ட் பாருங்கள் சூப்பர். ஃபுல்லாக V I P colour chart. Colour chart பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு பீஸ் உங்களுக்கு காமிக்கிறேன். வெறும் ஐநூற்றம்பது ரூபா. இந்த மாதிரி ரகம் நிறையா வச்சுருக்கோம். ஃபுல் திவாலி ஸ்டாக் வந்துருச்சு. கடைக்கு விசிட் பண்ணுங்க. நிறைய ஐட்டம் வச்சு வந்துருச்சு ஃபுல்லாக. இது பாருங்கள், இது வந்து முந்தி வித் குஞ்சும் ஃபுல்லாக டிஜிட்டல். டிஜிட்டலில் வந்து உள்ள ஃபுல்லாக கோல்டன் ஜரி இது ஜரி போட்டிருக்காங்க. கலர் சார்ட் நிறையா இருக்குது. வந்து வந்து எடுங்க. அடுத்து இதை பாருங்கள், சாஃப்ட் சில்க். சாஃப்ட் சில்கில் வந்து ஃபுல்லாக ஆரி ஒர்க் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரேட் வந்து வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டி. ஆரி ஒர்க்கு ப்ளவுஸ் தனியாக கொடுத்துருக்காங்க. கலர் சார்ட் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. வெறும் அறுநூற்றம்பது ரூபா. இதே நீங்கள் வெளியே போய் வாங்கினான்னு வச்சுக்கோங்க, தொள்ளாயிரம் ஆயிரம் ரூபா போடுவாங்க. சுப்புலட்சுமிக்கு விசிட் பண்ணுங்க. ரேட் வந்து ரொம்ப சீப் அண்ட் வேஸ்ட் இருக்குது. இது மட்டும் கிடையாது, நூறுரூவாலேருந்து ஸ்டார்டிங் இருக்கும். எல்லா ரகம் வச்சுருக்கோங்க. Sarees, tops, leggings, nighty, blouse எல்லாமே ரகம் கிடைக்கும். உங்களுக்கு ஒரே நே கடையில் வேலை முடிச்சுட்டு போகலாம். வந்து வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. இது பாருங்கள், சேலை ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணிக்காங்க. சாஃப்ட் சில்க் ஆரி வரைக்கும் நம்ம சப்போஸ் வெளியே வாங்கினான்னு வச்சுக்கோங்க, நானூறுரூவா போடுவாங்க. சேலை பாருங்க, வெறும் அறுநூற்றம்பது ரூபா. சாஃப்ட் சில்க் வித் குஞ்சும். இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த ஐட்டம் பாருங்க, காட்டன் சில்வரில் வெறும் நானூற்றி இருபது ரூபா.
ஃபுல் சில்வர் ஜரி நானூற்றி இருபது ரூபா ஓன்லி ஃபார் காட்டன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. Cheap and best rate four twenty only for. ஒரு பீஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக. ஃபுல் சாரீஸ் வரைக்கும் இருக்கும். வெறும் நானூற்றி இருபது ரூபா. இது வந்து கான்ட்ராஸ்ட் முந்தி, இந்த மாதிரி ஃபுல் ஜர்கியோட முந்தி வித் குஞ்சும் ஃபோர் டுவெண்ட்டி. அடுத்து இது பாருங்க, குபேரா பட்டு. குபேரா பட்டுல வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் வந்து சில்வர் கொடுத்துருக்காங்க. ரேட் வந்து சீப் அண்ட் பெஸ்ட் அறுநூற்றி முப்பது ரூபா, six thirty only for. Colour chart பாருங்க, சேலை பாருங்க, ப்ளவுஸ் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. அறுநூற்றி முப்பது ரூபாய்க்கு வந்து சூப்பர் சேலை. ப்ளவுஸே வந்து உங்களுக்கு நானூற்றம்பது ரூபா ரேஞ்சு ஒரு அப்படி தனியாக வாங்கினாலும் நானூற்றம்பது ரூபா ரேட் போடுறாங்க. அதே வந்து உங்களுக்கு அறுநூற்றி முப்பது ரூபாயில் சேலை வித் ப்ளவுஸ். ஆரி ஒர்க் சேலை பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. ஃபுல்லாக வந்து இது சில்வர் ஜரி போட்டிருக்காங்க. ஃபுல் சாரீஸ் ஒர்க் போட்டிருக்காங்க. இது வந்து அடுத்து வந்து உங்களுக்கு வந்து தனியாக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க கான்ட்ராஸ்ட்டாக. அறுநூற்றி முப்பது ரூபா. கோல்டு குபேரா ஐநூற்றி முப்பது ரூபா ரேட்டுன்னா வெறும் ஐநூற்றி முப்பது ரூபா. ஃபுல்லாக இதில் வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. Five thirty only four. சேலை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. கடைக்கு விசிட் பண்ணுங்க. இது மட்டும் கிடையாது, நிறைய ரகம் வச்சுருக்கோம், ஆள் ரகம் வச்சுருக்கோம். சேல்ஸ் பண்ணுற ஆள் கடை வச்சுருக்கீங்களா போது கடைக்கு விசிட் பண்ணுங்க. நிறைய ரகம் வந்திருக்கும். திவாலி சரக்கு ஃபுல்லாக வந்துருச்சு. வந்து வந்து பாருங்கள். இது பாருங்கள், வெறும் ஐநூற்றி முப்பது ரூபா, ஃபைவ் தேர்ட்டி. ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்கள். இது வந்து தனியாக உங்களுக்கு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சேலை பாருங்கள், ஃபுல்லாக கோல்டு ஜரி பண்ணியிருக்காங்க பாருங்கள். உள்ளே வந்து டிசைன் வேறு கொடுத்துருக்காங்க. இது வந்து கான்ட்ராஸ்ட் முந்தி முந்தி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இதில் வந்து வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரேட் வந்து வெறும் ஐநூற்றி முப்பது ரூபா. அடுத்து பாருங்க, அக்கோபா சில்க், அக்கோபா டிஷ்யூ. சேலை பேர் வந்து அக்கோபா டிஷ்யூ. ரேட் வந்து உங்களுக்கு வெறும் நானூற்றி அறுபது ரூபா. சேலை பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. ஃபோர் சிக்ஸ்டி, ஃபோர் சிக்ஸ்டியில் வந்து அக்கோபா சில்க்கு சேலை ஒரு ஓப்பன் பண்ணி பா காமிக்கிற பாருங்க. வெறும் நானூற்றி அறுபது. சேலை எவ்வளோ சூப்பர் சேலை பாருங்க. ஃபோர் சிக்ஸ்டி ஃபுல் சாரீஸில் ஜருகி இருக்கும். ரேட் வந்து சீப் அண்ட் பெஸ்ட், வெறும் நானூற்றி அறுபது ரூபா. இது வந்து ஃபுல்லாக திவாலி ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கும். கடைக்கு விசிட் பண்ணுங்க, நிறைய சரக்கு வந்திருக்கும். இது மட்டும் கிடையாது, ஆள் ரகம் வந்துருச்சு. கடைக்கு விசிட் பண்ணுங்க, நிறைய பர்ச்சேஸ் பண்ணுங்க. வெறும் நானூற்றி அறுபது ரூபா சேலை பாருங்க. அடுத்து பாருங்க, திவாலி வந்து rich item special seven eighty cheap and best. சேலை பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு. வெறும் எழுநூற்றி எண்பது ரூபா. Diwali special item seven eighty. ஃபுல்லாக ரொம்ப சாஃப்ட் கிளாத்து வந்து கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பர். வந்து ஒரு பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், எவ்வளோ அழகாக இருக்குது piece. Rate cheap and best seven eighty, எழுநூற்றி எண்பது ரூபா வெறும். ப்ளவுஸ் இது வந்து முந்தி பாருங்கள் எவ்வளோ கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஜர்கி பண்ணியிருக்காங்க. வெறும் நானூற்றி செ எழுநூற்றி எண்பது ரூபா. இது வந்து ப்ளவுஸு ஃபுல் சாரீஸில் வந்து ஜர்கி இருக்கும். வெறும் ரேட் வந்து செவன் எயிட்டி. இந்த மாதிரி ரகம் நிறையா வந்திருக்கு திவாலிக்கு.
வந்து கடைக்கு பர்ச்சேஸ் பண்ணுங்க. வாங்க கடைக்கு விசிட் பண்ணுங்க. நிறைய கலெக்ஷன் வந்திருக்கும். இது மட்டும் கிடையாது, நான் இப்போ வந்து இது வந்து உங்களுக்கு சாம்பிள் காண்டி தான் காமிச்சிருக்கோம். எல்லா ரகம் வந்திருக்கு. கடைக்கு விசிட் பண்ணுங்க. நிறைய திவாலி கலெக்ஷன் வந்துருச்சு. கடைக்கு விசிட் பண்ணி எடுங்க. கடை வந்து இங்கே இருக்கேன்னு மதுரை வழக்குத்தூண் நோபத்கான ஸ்ட்ரீட். அங்கே வந்து நீங்கள் யாருக்கிட்டாச்சும் கேட்டால் உங்களுக்கு சொல்லிடுவாங்க. போட் வேறு போட்டிருக்கும். சுப்புலக்ஷ்மி டெக்ஸ்டைல் விசிட் பண்ணுங்க, பர்ச்சேஸ் பண்ணுங்க.